வணக்கம் Jerry Cookery. வாங்க, இன்றைக்கி ஒரு பிரிஞ்சி எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது பிரியாணி கிடையாது, இது வெஜிடபிள் போட்டு ஒரு பிரிஞ்சி எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பிரியாணி பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் நெய். இதில் வந்து ஒரு 5-6 பிரிஞ்சியில் போட்டுக்கோங்க. பிரிஞ்சியில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 அன்னாச்சிப்பூ, அன்னாச்சிப்பூ பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது லைட்டாக வெடிச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 4 சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் அந்த பிரிஞ்சுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் வந்து இப்போவே போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அதான் ரொம்ப முக்கியம். வெங்காயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டிருக்கேன். அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலர் மாறணும் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், நான் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். 1.5 டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டிருக்கேன். இந்த பிரிஞ்சுக்கு மெயினே சோம்புத்தூளும் சோம்பும் தான். சரியா? போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து கேரட், பீன்ஸு, வெஜிடபிள்ஸ் எதுனாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இந்த 3 தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கிறேன். மூடி போடுறதுக்கு முன்னாடி 4 கல்பாசி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ திறந்து இந்த பேலன்ஸ் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குல்ல, அதுக்கு பதிலா என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காய் பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுக்கோம் தெரியுமா அரிசி, 1.5 டம்ளர் அரிசி, அதையும் உள்ளக்க போட்டு நல்லா அரிசியும் தண்ணியும் பின்னி வரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பின்னி வந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி பிரியாணி ரைஸும் நல்லா எண்ணி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி மேலே அப்புறம் தூவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். இந்த நெய்யை வந்து நல்லா கிண்டி விடுங்க. நெய் எது போடுறோம்னா அடி பிடிக்காமல் இருக்காது. அந்த நெய்யை நல்லா கிண்டி விட்டுனா நெய் கீழே போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் தம் போட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். Thank you.